Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஆன்மீக பரிகாரத்தை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன ஆன்மீக பரிகாரம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. நாளை நாள் தேதி பார்த்திங்கன்னா அக்டோபருடைய ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆறாவது மாதமான புரட்டாசியுடைய இருபத்தி மூணாம் நாள், கிழமை நாளை நாள் வியாழக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வியாழக்கிழமை புரட்டாசியில் வரக்கூடிய வியாழக்கிழமை. ஸோ புரட்டாசியில் வரக்கூடிய வியாழனில் பெருமாள் பரிகாரம் ஒன்று செய்யணும். அது என்ன பரிகாரம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆக்சுவலி தமிழ் மாதத்தில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு சிறப்புகள் இருக்கும். அதுபோல் இந்த ஆறாவது மாதம் தனி சிறப்பு இருக்குது. இந்த ஆறாவது மாதத்தில் சூரியன் கன்னிராசியில் பிரவேசிப்பார். அதனால் இந்த மாதம் கன்னி மாதம் என்றும் அழைக்கப்படும். இந்த மாதத்துடைய ஸ்பெஷலே இந்த மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை தான். பெருமாளுக்கு சனிக்கிழமை தளிகை போட்டு கோவிந்தாங்கிற நாமம் எல்லார் வீடுகள்லையும் ஒலிக்கும். ஸோ அசைவெல்லாம் வந்து தவிர்த்து சைவம் மட்டும் இந்த மாதம் முழுக்க சாப்பிட்டு விரதம் பெருமாளுக்கு இருக்கப்படும். ஸோ பெருமாளுக்கு உகந்த மாதமாக இந்த மாதம் குறிப்பிடப்படுது. பெருமாளுக்கு மட்டும் கிடையாது, முன்னோர்களுக்கு அம்பாளுக்கு உகந்த மாதமும் கூட. ஸோ முன்னோர்கள் மகாலயபட்சம் என்ற பதினைந்து நாட்கள் இந்த மாதம் வழிபாடு செய்கிறது இருக்குது. அதே போல் நவராத்திரி ஒன்பது நாட்கள் இருக்குது. அதனால் இந்த புரட்டாசி மாதம் முன்னோர்கள் அப்புறம் அம்பாள் பெருமாள் இவங்களுக்கு உகந்த மாதம் என்று சொல்லலாம். ஸோ இந்த மாதத்தினுடைய ஸ்பெஷலே இதுதான். ஸோ இந்த மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமையும் ரொம்ப ஸ்பெஷலான நாள் என்று சொல்லப்படுது. புரட்டாசி வியாழக்கிழமை வந்து நாளை நாள் பெருமாள் பரிகாரம் இது செய்தால் நினைத்தது நடக்கும் என்று சொல்லப்படுது. ஸோ பெருமாள் பரிகாரம் என்ன செய்யணும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பெருமாள் பரிகாரம் என்னங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த பரிகாரம் பண்ணி பயன்பெறுங்க. வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி இப்போ நடந்துட்டு இருக்கிறது புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் வரவிருக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த வியாழக்கிழமை நாளை நாள். ஸோ அதிசக்தி வாய்ந்த வியாழக்கிழமை நாளை நாள் செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டை தான் இன்னைக்கு ஆன்மீக சார்ந்த இந்த வீடியோ மூலிமா ஷேர் பண்ண போகிறேன். அதை நீங்கள் தெரிந்து கொள்ள போகிறீங்க. ஆக்சுவலி வியாழக்கிழமை நாளை நாள் குருவுக்கு உரிய நாள், குபேரருக்கு உரிய நாள். ஸோ இவங்க ரெண்டு பேருக்கும் உரிய நாள் தான் நாளை நாள். ஸோ நாளை நாள் இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் செய்யக்கூடிய இந்த எளிமையான பரிகாரம் உங்கள் வாழ்க்கையில் உயர்ந்த இடத்திற்கு உங்களை கொண்டு செல்லும். நீங்கள் செல்வ செழிப்பில் உயர்ந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்று நினைத்தீங்கன்னா நாளை நாள் இந்த பரிகாரம் செய்யுங்க. வாழ்க்கையில் ஆயிரம் தடைக்கற்கள் வந்து முட்டுக்கட்டையாக உங்களுக்கு நிற்கிறதுனா கண்டிப்பாக அந்த முட்டுக்கட்டைகளை தகர்த்தெறிய இந்த பரிகாரம் செய்யுங்க.
அதிலிருந்து விடுபட பெரிய போராட்டமே நடத்தி வரீங்க அப்படின்னா அந்த போராட்டத்தின் ஒரு அங்கமாக நாளை நாள் இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைக்கற்கள் உங்களுக்கு படிக்கற்களாக மாறி படிக்கட்டுக்கு மேலே போகிற மாதிரி வெற்றி பெற முடியும். ஸோ வியாழக்கிழமை நாளை நாள் என்ன பெருமாள் வழிபாடு செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஸோ நாளை நாள் திருப்பதி பெருமாளுக்கே கடன் கொடுத்தவர் தான் குபேரர். ஸோ குபேரருக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய கிழமை வியாழக்கிழமை. நாளைய மாலை நேரத்தில் இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வியாழக்கிழமை மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஏழு மணி வரை நல்ல நேரம், அதுதான் குபேர நேரம் என்று சொல்லப்படும். அந்த நேரத்தில் தான் நாம் பெருமாளை வழிபாடு செய்ய வேண்டும். எப்படின்னு தெரியுமா? இப்படிதான். புரட்டாசி மாதத்தில் வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமை நாளை மாலை நேரத்தில் பூஜரையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. அதோடு ஒரு பச்சை நிற துணியை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் பெருமாளுக்கு பிடித்த பச்சை கற்பூரம், ஏலக்காய், லவங்கம் இந்த மூன்று பொருட்களையும் வைக்க வேண்டும். இதை கொஞ்சம் இடித்து வைத்தாலும் தவறு கிடையாது. இதில் இருக்கக்கூடிய வாசம் இன்னும் அதிகமாக வெளிவரும், அதனால் இடித்து வைங்க. பச்சை நிறங்கிறது குபேரருக்கு உரிய நிறம், புதன் பகவானுக்கு உரிய நிறம். ஆகவே பச்சை துணியை பயன்படுத்த வேண்டும். புரட்டாசி மாதம் புதன் கிரகத்துக்கு உரிய மாதம். ஸோ இப்படி வாசம் நிறைந்த பணவசியம் நிறைந்த முடிச்ச தயார் செய்து பெருமாள் பாதத்தில் வைத்து எடுத்து உங்கள் உள்ளங்கையில் வைத்து கொண்டு வேண்டுதல் நாளை நாள் வைக்க வேண்டும். உங்களுக்கு என்ன பண கஷ்டம் இருக்கிறதோ அந்த பண கஷ்டத்திலிருந்து விடுபட பிரார்த்தனை வந்து அந்த பெருமாளுக்கு முன்னாடி வைக்கணும். அல்லது நல்ல வேலை கிடைக்க, வருமானம் பெருக, வியாபாரம் சிறக்க, இப்படி என்ன வேண்டுதல் வைத்தாலும் சரி, பணம் சம்மந்தப்பட்ட வேண்டுதல்கள்னாலும் சரி, மனதார வேண்டுதல் வந்து வைக்கணும். வைத்து விட்டு அந்த முடிச்சை கொண்டு போய் உங்களுடைய பீரோவிலையோ அல்லது வியாபாரம் செய்யக்கூடிய கல்லாப்பெட்டிலையோ வைக்கணும். வியாபாரம் செய்யக்கூடிய இடத்துலையும் இது போல் பரிகாரத்தை நாளை நாள் செய்யலாம், தவறு கிடையாது. நீங்கள் பரிகாரத்தை எந்த இடத்துல செய்தாலும் அந்த பச்சை நிறம் பணவசியை முடிச்சு துணியை வியாழக்கிழமை குபேர நேரத்தில் பணப்பெட்டியில் வைக்கும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பணத்தடை விலகும் என்பது நம்பிக்கை. இவ்வளவுதான் நாளை நாள் செய்ய வேண்டிய பரிகாரம். இந்த பொருட்களை எல்லாம் எப்போது மீண்டும் மாற்றுவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதனுடைய வாசம் இருக்கும் வரைக்கும் பீரோவிலேயே அந்த பொருட்கள் இருக்கட்டும். வாசம் நீங்கிவிட்டால் மீண்டும் ஒரு வியாழக்கிழமை இதே போல் இந்த பரிகாரத்தை செய்து இந்த முடிச்ச பீரோவில் வைக்கும்போது உங்கள் வீட்டில் தரித்திரம் அண்டாமல் இருக்கும். ஸோ லக்ஷ்மி கடாட்சம் எப்போதும் நிலையாக தங்கும். கையில் பணம் இல்லை என்ற நிலைமைக்கு நீங்கள் தள்ளப்பட மாட்டீர்கள். பெருமாளுடைய அருளால் அனைவருக்கும் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து இந்த ஆன்மீக சார்ந்த தாள்களை இப்போ நான் முடிக்கிறேன். கண்டிப்பாக இந்த பரிகாரம் நீங்கள் செய்யும்போது உங்களுடைய தலையெழுத்து நிச்சயம் மாறும்.
இதோடு வருமானத்தை அதிகரிக்க பெருமாள் மந்திரம் வந்து நாளை நாள் சொல்லணும். அது என்ன பெருமாள் மந்திரம் அப்படின்னு கேட்குறீங்களா? வாங்க பார்க்கலாம். ஒவ்வொருவரும் உங்களுடைய வாழ்க்கையில் வளர்ச்சிகள் உண்டாக வேண்டும் என்று தான் ஆசைப்படுவீங்க. ஒரு நாளில் இருந்ததை விட அடுத்த நாள் சற்று கூடுதலான ஏதாவது ஒரு வகையில் முன்னேற்றம் என்பது உண்டாக வேண்டும் என்று நினைப்பீங்க. வேலைக்கு செல்பவர்கள் இந்த வேலையை விட அதிக சம்பளத்தோடு வேறு வேலை கிடைக்க வேண்டும் என்று நினைப்பீங்க. தொழில் செய்பவங்க இப்பொழுது சம்பாதிக்கக்கூடிய லாபத்தை விட அதிக அளவு சம்பாதிக்க வேண்டும் என்று ஆசைப்படுவீங்க. கடைசியில் அனைவருடைய குறிக்கோளும் பணத்தை அதிக அளவில் சம்பாதிக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். நமக்கு வரக்கூடிய வருமானம் அதிகரிப்பதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளில் வெற்றிகள் உண்டாக வேண்டும் என்றால் புரட்டாசி வியாழக்கிழமை பெருமாளை நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறினால் போதும். அந்த மந்திரம் என்ன, அதை பற்றி தான் இந்த ஆன்மீக வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வருமானத்தை அதிகரிக்கக்கூடிய மந்திரம் இதுதான். இந்த மந்திரத்தை கண்டிப்பாக நாளை நாள் சொல்லிடுங்க. காக்கக்கூடிய கடவுளாக திகழக்கூடியவர் பெருமாள் என்று நம்ம அனைவருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட பெருமாளை நாம் அனுதினமும் வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் நமக்கு எதுவெல்லாம் வேண்டுமோ அது அனைத்தும் அவர் அருள்வார் என்றே கூறலாம். அப்படிப்பட்ட பெருமாளுக்குரிய மாதமாக தான் இந்த புரட்டாசி மாதம் திகழ்கிறது. இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளுக்கு கிழமையான சனிக்கிழமை எந்த அளவுக்கு விசேஷமானதோ அதே போல தான் வியாழக்கிழமையும் மிகவும் விசேஷமானது. நாளை நாளில் படிக்கின்ற பிள்ளைகள் சரியும் வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நபர்களும் சரி, கண்டிப்பான முறையில் பெருமாளை அந்த முடிச்சு போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வியாழக்கிழமையான நாளை நாள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயத்திற்கு அந்த குரு ஹோரையில் செல்ல வேண்டும். முடிந்த அளவு அந்த மாலையில் பரிகாரம் செய்துட்டு அந்த நேரத்துக்குள்ளே வந்து நீங்கள் வந்து வீட்டிலிருந்து கோவிலுக்கு போங்க. ஸோ ஒருவேளை அந்த நேரத்துக்கு கோவிலுக்கு போக முடியாது, ஆலயம் தொலைவில் இருக்கிறது என்பவர்கள் உங்களுடைய வீட்டிலேயே பெருமாள் படத்திற்கு முன்பாக இந்த மந்திர வழிபாட்டை செய்யலாம். ஆலயத்திற்கு செல்பவர்கள் பெருமாளுக்கு துளசி மாலையும் தாமரை பூவையும் வாங்கி சமர்ப்பணம் செய்ய வேண்டும். பிறகு பெருமாளுக்கு இரண்டு நெய் தீபங்கள் ஏற்றி வைத்து வருமானம் அதிகரிக்க வேண்டும் என்ற வேண்டுதல் முன்வைத்து முழு மனதோடு அவரை வழிபாடு செய்ய வேண்டும். பிறகு கொடிமரத்திடம் வந்து அமர்ந்து கொண்டோ அல்லது கருடன் இருக்கக்கூடிய இடத்துல வந்து அமர்ந்து கொண்டோ அல்லது ஆஞ்சநேயர் இருக்கக்கூடிய இடத்துல அமர்ந்து கொண்டோ இந்த மந்திரத்தை கூறணும். வீட்டில் இருந்தீங்கன்னா இந்த மந்திரத்தை வழிபாட்டை செய்ய விரும்புபவர்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெருமாளுக்கு துளசி மலையை சமர்ப்பணம் செய்து கொள்ளுங்க. தாமரை பூ கிடைக்கக்கூடிய பட்சத்தில் அதை வாங்கி பெருமாளுக்கு வைங்க. அப்படி இல்லை என்றால் வாசனை மிகுந்த வேறு ஏதாவது மலர்களை பயன்படுத்துங்க. பெருமாளுக்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி வைத்து ஏதாவது ஒரு இனிப்பு பொருளை பெருமாளுக்கு நைவேத்தியமாக வைத்துவிட்டு இந்த மந்திரத்தை கூற ஆரம்பிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை நூற்றி பதினோரு முறை பெருமாளை மனதார நினைத்து கொண்டு கூறுவதன் மூலம் உங்களுடைய வருமானம் அதிகரிப்பதற்குரிய வாய்ப்புகள் உண்டாகும். அந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி பணவரவை அதிகரித்து கொள்ளுங்க.
சரி, மந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஓம் வாசுதேவாய நமோ நமோ. பெருமாளுடைய திருநாமங்கள் அனைத்துமே மிகவும் சக்தி வாய்ந்ததாக கருதப்படுது. அதில் குறிப்பாக இந்த திருநாமத்தை பெருமாளுக்குரிய புரட்டாசி வியாழக்கிழமை என்று சொல்லும்போது கண்டிப்பான முறையில் நம்மளுடைய பணம் தொடர்பான வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஸோ நம்பிக்கையோட நாளை நாள் இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. நீங்கள் செய்கிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்க செய்யணும், அவங்களும் பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் வீடியோ பார்த்து இந்த பரிகாரம் செய்து பயன்பெறட்டும். இதே போல் புதிய தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.